அணு ஆயுத உற்பத்திக்கு தடை விதிக்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மறுத்தால் ஈரான் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்படும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஈரான் மீதான பொருளாதார தடைகளை நீக்க உலக நாடுகள் கொண்டு வந்த ஒப்பந்தத்தில் ஈரானின் அணுசக்தி திட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. இதையடுத்து ஒப்பந்தம் பலவீனமானதாக உள்ளது என்று கூறி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முதல் முறை பதவியேற்ற பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா விலகியது. இதனிடையே ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதை தடுக்க புதிய ஒப்பந்தத்தை கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். இது தொடர்பாக ஈரானுக்கு அவர் எழுதியிருந்த கடிதத்தில் அணு ஆயுத உற்பத்திக்கு தடை விதிக்கும் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது தொடர்பாக ஈரான் பேச்சுவார்த்தைக்கு உடன்பட வேண்டும், தவறினால் இராணுவத்தை பயன்படுத்த வேண்டியிருக்கும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் அணு ஆயுத உற்பத்திக்கு தடை விதிக்கும் ஒப்பந்தத்திற்கு உடன்பாடு மறுத்தால் ஈரான் மீது குண்டுவீசி தாக்குதல் நடத்தப்படும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் ஈரான் மீது இரண்டாவது கட்ட வரி விதிப்புகளை சுமத்த வேண்டி இருக்கும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இதையடுத்து ட்ரம்பின் அச்சுறுத்தலை தொடர்ந்து நாடு முழுவதும் உள்ள நிலத்தடி வசதிகளுக்குள் வைத்துள்ள ஏவுகணைகளை ஏவுவதற்கு தயாராக உள்ள நிலையில் ஈரான் வைத்துள்ளதாக தெஹ்ரான் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது.